வெட்கமில்லாதவர்களுக்கு பாதிக்கப்பட்டவரின் உரை கொஞ்சம் வெறுப்பாகத்தான் இருக்கும். கருவில் குடிபுகுந்தேன், கள்ளிப்பால் கொடுத்து அழிக்க பார்த்தீர்கள். மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டுமாமே. கருவில் இருக்கும் போதே கவிமணியின் பாடல் கேட்டேன். அபிமன்யு மட்டும்தான் கேட்க வேண்டுமா என்ன? பூமியில் என்னை கொண்டாடுவார்கள் என்று பூரித்திருந்தேன். நாட்டின் நிலைமையே வேறு. பெற்ற வீட்டை விட்டே ஓடிப்போனேன். கள்ளத்தனமாய் காதலனை கரம் பிடிக்க அல்ல, பெற்ற தந்தையே என்னை பெண்டார் நினைத்த கொடுமைக்காக. உனக்கு ஏன் இவ்வளவு வருத்தம்? நீ மட்டுமா பாதிக்கப்பட்டாய் என்பீர்கள். நிச்சயமாக இல்லை. பெண்ணாய் பிறந்த எல்லோருமே பாதிக்கப்பட்டவர்கள் தான். சுயநலம் என்பீர்கள். பொதுநலம் இல்லாத உலகத்தில் சுயநலம் என்கிற வார்த்தைக்கு மதிப்பெங்கே இருக்கிறது? நாங்கள் மட்டும் விட்டுக் கொடுத்திருந்தால் கைலாசா நாட்டு கட்டிலே ஒரு நாள், அலுவலக மேலாளரின் அந்தப்புறத்திலே ஒரு நாள் என்று வாழ்ந்திருக்க முடியும். இதைத்தானா எதிர்பார்க்கிறது இந்த சமூகம்? என்னை அபலை பெண் என்பீர்கள். இந்த பேதை பெண் கடந்து வந்த நெருப்பாற்றில் எங்கள் மீது வீசி எறியப்பட்ட அக்கினி கனல்களையும் திராவக பந்துகளையும் கணக்கு பார்த்தால் கலங்கி விடுவீர்கள். பார்வையாலேயே சுட்டரித்த பாதகர்களின் வஞ்சக செயல்களை கேளுங்கள். அலுவலகத்தில் கீழே விழுந்த பேனாவை குனிந்து எடுப்பதற்குள் எனக்கு முன்னே குனிகிற ஆண்களின் எண்ணிக்கையை சொல்லவா? மறைவிடமில்லாத பொது இடத்தில் குழந்தைக்கு பசியாற்றும் போது குழந்தை வாயால் பருகும் முன்பே கண்களால் பருகுகின்ற காமுகர்களை பற்றி சொல்லவா? உள்ளதை உள்ளபடி சொல்ல போனால் இங்கே யாருக்கும் வெட்கமே இல்லை. உகாண்டாவில் ஒரு இடியமின் இருந்தால்தான் வரலாற்றில் படித்தோம். இங்கே இருப்பவர்களில் பெரும்பாலானவர்கள் இடியமின்கள் என்று பேருந்தில் ஏறிய பின் தான் தெரிந்து கொண்டேன். கவிமணியே, உங்கள் வரிகளை கொஞ்சம் திருத்தி எழுதுங்கள். மங்கையராக பிறப்பதற்கே மா பாவம் செய்திட வேண்டும் என்று. குடும்ப வறுமைக்காக சித்தாள் வேலைக்கு சென்றால் கூட கல் மண் தூக்கும் போது இடை தெரியாமல் மறைக்க ஆண்களின் சட்டையை மாட்டிக்கொள்கிறோம். நல்ல வேளை ஆண்களின் சட்டையாவது எங்களின் மானம் காக்க நினைக்கிறது. ஏ பிரம்மனே, மகளிர் மட்டுமென்று பேருந்து மட்டும் போதாது, எங்களுக்கென்று ஒரு பூமி வேண்டும். அலுவலகத்தில், பொது இடத்தில், கழிப்பறையில் தனியாக இருக்கும் போது கூட மானத்தை காக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எங்களை ஒழித்து விட வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஒழித்து வைத்திருக்கிற ஒளிப்பட கருவி துச்சாதனாய் மாறி துகிலுரித்தல்ல, எங்களை தோலுரித்து பார்க்கிறது. எங்கே போய் நாங்கள் ஓடி ஒளிவது? கண்ணீரோடு உங்களிடம் கேட்கிறோம். கல்லறைக்கு வழி எங்கே இருக்கிறது? தற்கொலை செய்து கொள்ள என்று தப்பா நினைத்து விடாதீர்கள். வெட்கமில்லாத ஆண்கள் அத்தனை பேரையும் மொத்தமாய் புதைக்க, இனி பிறக்கிற ஆண்களாவது பெண்மையை போற்றுகிற ஆண்களாய் சுத்தமாயிருக்கட்டும். அதுவரைக்கும் சத்தமாய் சொல்லுவோம், யாருக்கும் வெட்கமில்லை. நன்றி.